வணக்கம். தமிழன் செய்திகள். தென்காசி மாவட்ட செயற்குழு கூட்டம் குற்றாலம் குடியிருப்பு ஃபரூக் நினைவு ஆரம்ப பள்ளியில் வைத்து நடைபெற்றது. தென்காசி மாவட்ட செயற்குழு கூட்டம் குற்றாலம் குடியிருப்பு ஃபரூக் நினைவு ஆரம்ப பள்ளியில் வைத்து நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சுதர்சன் தலைமை தாங்கினார். தென்காசி வட்டார தலைவர் ஷேக் முகமது ரஃபிக் வரவேற்று பேசினார். மாநில செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். மாநில செயலாளர் ராஜ்குமார் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பிள்ளாநல்லூர் பேரூராட்சி எட்டாவது வார்டு நடுத்தர பகுதியில் உள்ள மகளிர் நவீன பொது கழிப்பிட குழி மறுசீராய்வு செய்து புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பிள்ளாநல்லூர் பேரூராட்சி எட்டாவது வார்டு நடுத்தர பகுதியில் உள்ள மகளிர் நவீன பொது கழிப்பிட குழி மறுசீராய்வு செய்து புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. அப்பொழுது குழியில் பத்து அடி நீள சாரப்பாம்பு பதினைந்து அடி பொது கழிப்பறை குழிக்குள் இறங்கியது. இதுகுறித்து உடனே அருகில் இருந்தவர்களே தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் அங்குள்ள செங்கல் கற்களை அப்புறப்படுத்தி பின்னர் பதுங்கியிருந்த பத்து அடி நீள சாரப்பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். ராசிபுரம் அருகே ஐந்து அடி வெள்ளத்தில் டிராக்டர் கவிழ்ந்த விபத்தில் ஒருவர் பலியாகினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த குறுக்கபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் பரமசிவம். இவர் திருமணமாகி தனது மனைவி சங்கீதாவுடன் சென்னையில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் தனது சொந்த ஊரான ராசிபுரம் அடுத்துள்ள குறுக்கபுரத்தில் புதிதாக வீடு கட்டும் பணி நடைபெற்று வருவதால் டிராக்டரை எடுத்துக்கொண்டு தோட்டத்தில் உள்ள ஒத்தவழி பாதையில் செல்லும் போது அவரது கட்டுப்பாட்டை இழந்த டிராக்டர் அருகே உள்ள ஐந்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் டிராக்டர் பரமசிவன் மேல் கவிழ்ந்ததில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை நவ இந்திய பகுதியில் உள்ள எஸ் என் ஆர் அரங்கில் சமூகம் சார்ந்த நலப்பணிகளில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ரோட்டரி மாவட்டம் புதிய ஆளுநராக தேர்வு செய்யப்பட்ட செல்லா ராகவேந்திரன் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோவை நவ இந்திய பகுதியில் உள்ள எஸ் என் ஆர் அரங்கில் சமூகம் சார்ந்த நலப்பணிகளில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ரோட்டரி மாவட்டம் புதிய ஆளுநராக தேர்வு செய்யப்பட்ட செல்லா ராகவேந்திரன் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு ரோட்டரி கிளப் கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு புதிய கவர்னர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிலையில் நிகழ்ச்சியில் ரோட்டரி மாவட்ட துணை ஆளுநர் ரோட்டரியின் A K S doctor Limo Rose Martin கலந்து கொண்டு புதிய கவர்னர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அடுத்துள்ள திருமலாபுரம் திருமண மண்டபத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மருத்துவரணி சார்பாக மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அடுத்துள்ள திருமலாபுரம் திருமண மண்டபத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மருத்துவரணி சார்பாக மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமையில் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஜே கே ரமேஷ், வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் சி பொன்செல்வன், மருத்துவர்கள் முருகையா, சஞ்சீவி, குமரவேல் பாண்டியன், மாரியப்பன், சிவச்சந்திரன், மைக்கேல் ஜோசப், மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
தென்காசி மாவட்டம் சுரண்டையில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சுரண்டையில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பழனி நாடார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் எம்பி பீட்டர் அல்போன்ஸ், வள்ளி முருகன் ஆகியோர் பங்கேற்றனர். தூத்துக்குடி காந்தி நகரில் திருத்தூர் தோமையர் ஆலய பத்தாம் திருவிழா நிகழ்வாக சப் பவனி நடைபெற்றது. தூத்துக்குடி காந்தி நகரில் திருத்தூதர் தோமையர் ஆலய பத்தாம் திருவிழா நிகழ்வாக சுப்ர பவனி நடைபெற்றது. இதில் இயேசுபிரானின் பனிரெண்டு சீடர்களில் ஒருவரான புனித தோமையார் தொலைதூரம் பயணமாக இந்தியா வந்தடைந்தார். கேரள, தமிழ்நாடு மாநிலங்களில் இயேசுவின் போதனைகளை எடுத்துரைத்தார். இவரது நினைவாக தூத்துக்குடி காந்தி நகர் பகுதியில் கட்டப்பட்டுள்ள தோமையார் பங்கு கோயிலில் ஆண்டு திருவிழா பத்தாம் திருவிழா இன்று இறைமகளால் கொண்டாடப்பட்டது. கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோதண்டராமர் கோவில் வளாகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோதண்டராமர் கோவில் வளாகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவில் தலைவர் நாகசுப்பிரமணியம் அடுத்து இரண்டு மாதங்களுக்கு திருக்கோவில் வளாகத்தில் சிறப்பு பூஜைகள், வேத சொற்பொழிவுகள், கர்நாடக இசை கச்சேரிகள் என பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இதனை அனைத்து பக்தர்களும் கண்டு ரசித்து ஸ்ரீ கோதண்டராமர் அருள் பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வஞ்சினிப்பட்டி கிராமத்தில் இந்து முஸ்லிம் மதத்தினர் இணைந்து மகரம் பண்டிகை கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வஞ்சினிப்பட்டி கிராமத்தில் இந்து முஸ்லிம் மதத்தினர் இணைந்து மகரம் பண்டிகை கொண்டாடினர். இதில் இந்துக்கள் அல்லாசாமி பூக்குழி திருவிழா என்ற பெயரில் இஸ்லாமியருடன் இணைந்து கொண்டாடி வரும் இந்த வினோத திருவிழா இன்று அதிகாலை மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இத்திருவிழாவில் இக்கிராமம் முழுவதும் வசிக்கும் இந்துக்கள் விருந்தினர்களுக்கு கறிவிருந்து வைத்தும் இஸ்லாமியர்கள் சைவ உணவு உண்டும் விரதம் இருந்து விழாவை கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இன்று ஒரே நாளில் சாலையில் சென்ற ஏழு பேரை வெறிநாய் துரத்தி கடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட வாணியன் கோயில் தெரு, சமஸ்கான் பள்ளிவாசல், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றித் திரிந்த வெறிநாய்கள் நேற்று மாலை முதல் இன்று காலை வரை பத்துக்கும் மேற்பட்ட டோரை கடித்து காயப்படுத்தியுள்ளது. இதில் வாணியம் கோயிலை சேர்ந்த நிதிராஜ், மகாஸ்ரீ, மூர்த்தி, அன்னலட்சுமி, பெண்ணழகு, காசி விஸ்வநாதன், சஷ்டிகா, நாகப்பன் உள்ளிட்ட மூன்று வயது குழந்தை முதல் அறுபத்தி ஒன்பது முதியவர் வரை உட்பட எட்டு பேர் இன்று காயமடைந்தனர். தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் எஸ் பழனிநாடார் எம்எல்ஏ தலைமையில் சுரண்டை காமராஜ் மஹாலில் தேர்தல் ஆயத்த கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விறுவிறுப்பாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் எஸ் பழனி நாடார் எம்எல்ஏ தலைமையில் சுரண்டை காமராஜ் மஹாலில் தேர்தல் ஆயத்த கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் மாநில காங்கிரஸ் தலைவர் கே செல்வப்பெருந்தகை எம்எல்ஏ மற்றும் கிராம கமிட்டி சீரமைப்பு தலைவர் எஸ் பீட்டர் அல்போன்ஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கவர்னர் ஆர் என் ரவி தனது குடும்பத்தினர்களுடன் சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கவர்னர் ஆர் என் ரவி தனது குடும்பத்தினர்களுடன் சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு தேவஸ்தான அதிகாரிகள் கோயில் வளாகத்தில் உள்ள ரங்கநாத மண்டபத்தில் தீர்த்த பிரசாதம் வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் ஆசீர்வாதம் செய்து வைத்தனர். திருச்சியில் சத்திரம் பேருந்து நிலையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில நிர்வாகக் குழு கூட்டம் மற்றும் மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்று நடைபெற்றது. திருச்சியில் சத்திரம் பேருந்து நிலையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில நிர்வாகக் குழு கூட்டம் மற்றும் மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு நடத்தினர். சென்னை சேப்பாக்கத்தில் மோசடியாக வழங்கப்பட்ட பட்டா சம்பந்தமான செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் மோசடியாக வழங்கப்பட்ட பட்டா தொடர்பாக பாதிக்கப்பட்ட எம் சி சிவகாமி செய்தியாளர்களிடம் பேசும்போது, நடிகை ஸ்ரீதேவி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே விற்கப்பட்ட இடத்தை மோசடி ஆவணம் மூலம் வாங்கியுள்ளார் என்றும், மேலும் இந்த நிலம் எனக்கு வந்து சேர வேண்டியதாகும், இது போலி பட்டா மூலம் மோசடி நடந்துள்ளது, எனவே இத்தகவலை நான் எனது வழக்கறிஞர் மற்றும் எனது உறவினருடன் இதனை செய்தியாளர்களிடம் தெரிவிக்கிறேன் என கூறினார். சென்னை நகர மக்களுக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் புதியதொரு அனுபவத்தை வழங்க Oppo Reno fourteen model five G smart போனை ரிலையன்ஸ் டிஜிட்டல் நடிகர் அருண் விஜய் அறிமுகம் செய்து வைத்தார். சென்னை நகர மக்களுக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் புதியதொரு அனுபவத்தை வழங்க Oppo Reno fourteen model five G smart போனை ரிலையன்ஸ் டிஜிட்டல் நடிகர் அருண் விஜய் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த அறிமுக விழா சென்னை வடபழனியில் உள்ள நெக்ஸஸ் விஜயா மாலில் உள்ள ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோரில் நடிகர் அருண் விஜய் உள்ளிட்ட முக்கிய பிரபலங்கள் மற்றும் நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஸ்மார்ட் போன் பிரியர்கள், சமூக ஊடகவியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சியில் உள்ள தனியார் அரங்கில் ஓகே பாஸ் என்கிற பெயரில் புதிய செயலி அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்சியில் உள்ள தனியார் அரங்கில் ஓகே பாஸ் என்கிற பெயரில் புதிய செயலி அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இயக்குநர்கள் பிரசன்னா பாபு மற்றும் இப்ராஹிம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த ஓகே பாஸ் செயலியின் மூலமாக அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட வீட்டு பராமரிப்பு மற்றும் சுகாதார சேவைகள், மருத்துவர்கள், பிசியோதெரபிஸ்டுகள், சலவை பூச்சி கட்டுப்பாட்டாளர்கள், புகைப்படம் எடுத்தல், அறை முன்பதிவு சேவை போன்ற பல்வேறு சேவைகள் வழங்கப்படும் என்று தெரிவித்தனர். குமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். திற்பரப்பு அருவி மற்றும் மேல்பகுதியில் உள்ள தடுப்பணையில் அசம்பாவிதங்களை தடுக்க திற்பரப்பு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் இதுகுறித்து திற்பரப்பு பேரூராட்சி தலைவர் பொன் ரவி தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்கும் போது, திற்பரப்பு பேரூராட்சிக்கு சார்பில் ஏராளமான வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என்றும், அத்துடன் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக அடிப்படை வசதிகள் மற்றும் அவர்களை மகிழ்விக்க பல்வேறு திட்டங்கள் பல நடைமுறைகள் உள்ளன எனவும் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடிக்கரை அருள்மிகு வீரனார் ஆலய கும்பாபிஷேகம் என்று நடைபெற்றது.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடிக்கரை அருள்மிகு வீரனார் ஆலய கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதில் வெள்ளிக்கிழமை விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜை தொடங்கி இன்று காலை நான்காம் கால யாக பூஜை நடைபெற்றது. புனித நீர் கலசங்களை சிவாச்சாரியார்கள் சுமந்து வந்து விமான கலசத்திற்கும் மூலவர்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சமுதாய செவிலியர் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சமுதாய செவிலியர் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் காலி பணியிடங்களில் கிராம சுகாதார செவிலியர்களை உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும், தற்காலிக பணியாளரிடம் தடுப்பூசி போடும் பணியினை கொடுக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு நியாய விலைக்கடை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வளாகத்தின் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் சேகர் தலைமையில் மாவட்ட செயலாளர் சண்முகம் முன்னிலையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மற்றும் பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை அமைக்க வேண்டும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான இடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட நியாய விலைக்கடை பணியாளர்கள் மாவட்ட ஆட்சியர் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெள்ளக்கோட்டை ஊராட்சியில் உள்ள முருகர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெள்ளக்கோட்டை ஊராட்சியில் உள்ள முருகர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக பதினேழு ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்றது. இதில் அறுபது யாகசாலைகள் அமைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் இதில் யாக குண்டம் அமைத்து நூற்றி எட்டு சிவாச்சாரியர்கள் ஓது தீர்த்த நீரை எடுத்து சென்று கோபுர கலசத்தில் கும்பாபிஷேகம் செய்தனர். இதனையடுத்து பக்தர்கள் மீது தீர்த்த நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவையில் தமிழ்நாடு அரசின் நான்கு ஆண்டுகால சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சி துவங்கியது. கோவை மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசின் நான்கு ஆண்டுகால சாதனைகள் விளக்க புகைப்பட கண்காட்சி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இதனை இன்று கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் மேயர், துணை மேயர் ஆகியோர் புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டனர். திருச்செந்தூர் பிரதான சாலையில் குடிநீர் குழாய் உடைந்து வெள்ளம் போல் காட்சியளிப்பதால் இதனை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரிகளுக்கு எதிர்புறம் அமைந்துள்ள முனியசுவாமிபுரம் இரண்டாவது தெருமுகப்பில் திருச்செந்தூர் பிரதான சாலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் குழாய் உடைத்து அப்பகுதி வழியாக ஓடி வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. இது குறித்து மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். விழுப்புரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர்களை சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விழுப்புரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் பி தெய்வானை தலைமை வகித்தார். செயலாளர் பி அஞ்சலை, பொருளாளர் டி வத்தசலா முன்னிலை வகித்தனர். மாநில தலைவர் கே எஸ் மணிமேகலை, துணைத் தலைவர் எம் கஸ்தூரி உள்ளிட்டோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினர். ஆண்டிமடத்தில் பிரசித்தி பெற்ற மன்னாசுவாமி பச்சையம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் பேருந்து அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு செல்வகணபதி மன்னார் சுவாமி உடனுறை பச்சையம்மன் மற்றும் பாலமுருகன் திருக்கோவில் திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் கும்பாபிஷேக திருவிழாவிற்கான ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து மன்னாசுவாமி பச்சையம்மன் உள்ளிட்ட பரிகார தெய்வங்களுக்கு மஞ்சள், பால், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. மதுரை கெனட் கிளப் உடன் இணைந்து இந்திய நாட்டின் நாய்கள் சங்கத்தின் தமிழ்நாடு பிரிவு சார்பாக நாட்டின நாய்கள் கண்காட்சி மதுரை தமுக்கம் மைதானத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. மதுரை கெனட் கிளப் உடன் இணைந்து இந்திய நாட்டின் நாய்கள் சங்கத்தின் தமிழ்நாடு பிரிவு சார்பாக நாட்டின நாய்கள் கண்காட்சி மதுரை தமுக்கை மைதானத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை, முதல் ஹவுண்ட், பிசினி ஹவுண்ட் உள்ளிட்ட நாற்பது வகையான இந்திய நாட்டின் நாய்கள் பங்கேற்றன. இந்த கண்காட்சியில் சுமார் எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் நாட்டி நாய்கள் மற்றும் அதன் உரிமையாளர்கள் கலந்து கொண்டு தங்களின் நாய்களை காட்சிப்படுத்தினர். குகையூரில் இரண்டு சிவன் கோயில்கள் சீரமைப்பு பணிகளும் ரூபாய் மூன்று கோடி இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே குகையூர் கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ காம காரியமாபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு சீரமைப்பு பணிகள் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ரூபாய் மூன்று கோடி இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டிலான பணிகளை ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஊராட்சி குழு தலைவர் புவனேஸ்வரி பெருமாள், ஆத்ம குழு தலைவர் கனகராஜ் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் ஆட்சியாளரிடம் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் சார்பாக மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் கிராமத்தில் உள்ள மட்ராத்தி கிராமம் ராமகவுண்டன் புதூரில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தமிழக அரசு வழங்கிய ஏழு ஏக்கர் நிலத்தை அதே பகுதியில் வசிக்கும் பழனிசாமி கவுண்டர் என்பவர் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் அந்த நிலத்தை ரத்து செய்து நிலம் இல்லாத ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்க பொதுமக்களுக்காக வழங்கப்பட்ட இடத்தை முறைகேடாக பத்திரப்பதிவு செய்த பழனிசாமி கவுண்டர் மீது வன்கொடுமை சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளரிடம் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் குன்னடம் காளிமுத்து தலைவர் பூக்கடை ராமன் மனோலி ஆகியோர் மனு அளித்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை ஸ்ரீ ஐயங் அங்காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை ஸ்ரீ ஐயங்காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இதையொட்டி மங்கள இசை, கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள், பூர்ணாகிதி, தீபாராதனை நடைபெற்றது. இதில் வேத மந்திரங்கள் முழங்க யாக பூஜை நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து கலசத்தை குருக்கள் தலை மீது சுமந்தபடி மேலதாளங்கள் முழங்க கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்தில் எடுத்து சென்றனர். திமிரியில் அர்ஜுனன் தபசு மரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா திமிரி ஸ்ரீ திரௌபதியம்மன் கலையரங்கம் தெருவில் அக்னி வசந்த விழா திரௌபதியம்மனுக்கு பதினெட்டு நாள் காப்பு கட்டி ஐந்தாவது வேத மகாபாரதம் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் நாற்பத்தி ஆறு நாள் மகாபாரதம் சொற்பொழிவு நடைபெற்றது. இதில் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத பெண்கள் விரதம் இருந்து ஈரத்துணியுடன் எலுமிச்சை கனியை பிரசாதமாக பெற்றனர். மேலும் அர்ஜுனன் தபசு ஏறிய மரத்தில் தொட்டில் கட்டி தங்கள் குழந்தைகளை அதில் போட்டு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு தர்காக்களில் மகரம் பண்டிகையை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி சின்ன ஏரிக்கரையில் அமைந்துள்ள நான்கு மாச தர்காவில் பன்னிரண்டு ஆண்டு மகா பண்டிகையை முன்னிட்டு தீமிதி விழா நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழா தமிழக தர்கா பேரவையின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் சலீம் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஹஸ்ரத் மாலிக் சிறப்புதுவா பாத்யாவும் நடைபெற்றது. இதனையடுத்து வேண்டுதலை நிறைவேற்றிடும் வகையிலும் குழந்தைகளுடன் ஆண்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டிடம் ரூபாய் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டிடம் ரூபாய் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குத்து விளக்கேற்றி வைத்து ரூபாய் பத்து கோடி மதிப்பிலான பல்வேறு துறைகளின் சார்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர் ஆர் சதீஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மணி, எம்எல்ஏ எஸ் பி வெங்கடேஸ்வரன் உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் ரூபாய் மூன்று கோடி மதிப்பிலான நிலத்தை நில புரோக்கரிடமிருந்து மீட்டு தரக்கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. திருவண்ணாமலை வேங்கிக்காலில் சேர்ந்த தண்டபாணி என்ற நில புரோக்கர் ஜெயந்தி அவர்களின் அறியாமையை பயன்படுத்தி தொன்னூறு சென்ட் நிலத்தை பல கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்து தருவதாக ஆசை வார்த்தை கூறி அந்த இடத்தை பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் பதிவு செய்த ஒரே வாரத்தில் தண்டபாணி தனது மகன் பெயரில் பல கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக அதை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் முறைகேடான முறையில் பதிவு செய்துள்ளார். எனவே ஏமாற்றிய புரோக்கர் மீதும் மற்றும் முறைகேடான முறையில் பத்திரப்பதிவு செய்தும் அபகரித்து வைத்துள்ள தண்டபாணியிடம் உள்ள நிலத்தை மீட்டு தர வேண்டும் என்றும் தலித் விடுதலை இயக்கம் சார்பில் கோரிக்கை வைத்துள்ளனர். வேலூரில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். வேலூர் மாவட்டம் பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் தசரதன் ஏற்பாட்டில் மாங்கனி விவசாயிகள் நஷ்டமடைவதை திமுக அரசு தடுத்திடாமல் இருப்பதாக கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில துணைத் தலைவர் நரேந்திரன், பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி ஆகியோர் பங்கேற்று மாங்கனி விவசாயிகளுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்க கோரியும் கூட்டுறவு சங்கங்களை கொண்டு மாம்பழ தொழிலாளர்களை தொடங்கிட வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் திமுக ஒன்றிய நகர இளைஞரணி மற்றும் சார்பு அணிகள் சார்பில் கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளரும் எம் ஆர் கே கல்விக் குழுமங்களின் தலைவருமாகிய M R K P Kathiravan பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் திமுக ஒன்றிய நகர இளைஞரணி மற்றும் சார்பு அணிகள் சார்பில் கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளரும் எம் ஆர் கே கல்விக் குழுமங்களின் தலைவருமாகிய M R K P Kathiravan பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துசுவாமி தலைமை தாங்கினார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபாண்டியன், ஒன்றிய அவைத் தலைவர் கருணாநிதி, பேரூராட்சி மன்ற தலைவர் நகர செயலாளருமாகிய கணேசமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிறந்த நாளை முன்னிட்டு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள், அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ யோகா ஆஞ்சநேயர் சென்னை மலை கோவிலில் அமைந்துள்ள யோகா ஆஞ்சநேயர் மலையில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ யோகா ஆஞ்சநேயர் சின்னம்மை மலை கோவிலில் அமைந்துள்ள யோகா ஆஞ்சநேயர் மலையில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் அமைச்சர் Gandhi, M P Jagath Ratchagan, M L A Munirathinam, M L A Eswarappan உள்ளிட்ட அரசியல்வாதிகள், பொதுமக்கள், பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாஜ்புரா பெரியார் நகர் அருள்மிகு ஸ்ரீ பகவதியம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாஜ்புரா பெரியார் நகர் அருள்மிகு ஸ்ரீ பகவதியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா ஆற்காடு ஏ என் முரளிதர சிவாச்சாரியார்கள் குழுவினர்களால் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாச யாகசாலைகள் அமைத்து நூற்றி எட்டு ஓம திரவியங்கள் கொண்டு பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுரத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் அருகே வீட்டை மீட்டுத் தரக்கோரி பெண் குடும்பத்தாருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் சுக்கம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஸ்வரி பல்லடம் நடுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சென்னியப்பன் என்பவரிடம் கடந்த ஒரு வருடத்திற்கு முன் மருத்துவ செலவிற்காக பத்தாயிரம் ரூபாய் கடனாக வாங்கியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மருத்துவ பரிசோதனைக்காக வெளியூர் சென்றவர் ஐந்து மாதம் கழித்து மீண்டும் வீடு திரும்பிய போது சென்னியப்பன் வீட்டின் கதவை உடைத்து வேறு நபர்களை தங்க வைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து சென்னியப்பனை நேரில் சந்தித்து கேட்டபோது வீடு தனக்கு சொந்தமானது என்றும் வீட்டை காலி செய்ய முடியாது என்றும் கூறியதால் அதிர்ச்சியடைந்த ராஜேஸ்வரி குடும்பத்தார் வீட்டை மீட்டுத் தரக்கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுராந்தகத்தில் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிரப்பாக்கம் ஒன்றியம் கோழியாலயம் கிராமத்தில் உள்ள திராவிட மனித தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா விசிக கட்சியின் அச்சிரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தயாநிதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளர்களாக மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு தேர்தல் பணிக்குழு விடுதலை செழியன் முன்னாள் மாவட்ட செயலாளர் சூகா ஆதவன், மாவட்ட செயலாளர் காஞ்சி தமிழனி ஆகியோர் கலந்து கொண்டு தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அவரது நினைவு தூணில் மலர் வளையம் வைக்கப்பட்டது.
கோவையில் பிரபல மருத்துவக் கல்லூரி கழிவறையில் மாணவி சடலமாக மீட்கப்பட்டார். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பிரபல மருத்துவக் கல்லூரியில் நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த பவபூரணி என்ற டாக்டரான இவர் மாணவி விடுதி வளாகத்தில் உள்ள கழிவறைக்கு சென்று நீண்ட நேரமாகியும் அவர் வெளியே வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த மாணவிகள் கல்லூரி நிர்வாகத்துக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே அவர்கள் அங்கு விரைந்து சென்று கழிவறை கதவை உடைத்து பார்த்தபோது அங்கு அந்த மாணவி பிணமாக கிடந்துள்ளார். உடனே இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த பீளமேடு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை அருகே நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் வெளிநாட்டவர்கள் பக்தி பரவசத்துடன் காணப்பட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் அருகே பெருஞ்சேரி கிராமம் அமைந்துள்ளது. இங்கு தாருகாவனத்த சித்தர் பீடம் என்று அழைக்கப்படும் இந்த நவீன ஆலயத்தின் குடமுழக்கு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்று கடங்கள் புறப்பாடு, கோவிலை வலம் வந்து புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறையில் சுவாமி நாகப்பன் படையாட்சிக்கு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி எம்பி எம்எல்ஏ முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மயிலாடுதுறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தென்னாப்பிரிக்காவில் உள்ளதை போன்று தமிழ்நாட்டிலும் சாமி நாகப்பன் படையாட்சிக்கு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி எம்பி எம்எல்ஏ முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் சாமி நாகப்பன் படையாட்சியார் நற்பணி மன்றம் சார்பில் சுமார் ஐநூறு பேர் பேரணியாக சென்று கூரை நாட்டில் உள்ள அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் தனியார் திருமண கூடத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.